மதுரை நகரத்தின் ரயில் நிலையம் பக்கத்தில் வாழ்ந்திருந்தான் குமரன் எனும் பிச்சைக்காரன். யாரும் அவனை சிறப்பாக மதிக்கவில்லை. மக்கள் கூட்டத்தில் அவர் ஒரு சாதாரண பிச்சைக்காரர்தான். ஆனால் அவர் தன்னை முழுமையாகவே புத்திசாலியாக நினைத்துச் செயல்பட்டவர். குமரன் தினமும் காலை நேரத்தில் ரயில்வே நிலையம் அருகே பிச்சை கேட்கச் செல்வான். ஆனால் அவன் பிச்சை கேட்பது தனித்துவமானதாக இருக்கும். பிச்சை கேட்கும்போதெல்லாம் அவன், ஐயா தயவு செய்து ஒரு நாணயமாவது கொடுங்கள், அதை நான் எனது ஆழ்மனது கனவுகளுக்காக சேமிக்கிறேன் என சொல்வான். இந்த வார்த்தைகள் அவனை பிறரிடமிருந்து வேறுபடுத்தின. ஒரு நாள் அங்கே வந்த ஒரு வணிகத்தரசர் சுப்பிரமணியன் குமரனின் பேசும் விதத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டார். ஆழ்மனது கனவுகளா? நீ ஏன் பிச்சை கேட்டுக்கொண்டிருக்கிறாய்? உன் கனவுகள் என்னவென்று சொல் என்று கேட்டார். குமரன் அமைதியாக சிரித்துக்கொண்டே, என் கனவுகள் பெரியது ஐயா. ஆனால் என் வாழ்க்கைச் சூழல் அதற்கு புறம்பாக இருக்கிறது. நான் சிறியதாய் ஒரு தேநீர் கடை அமைக்க விரும்புகிறேன். ஆனால் முதலீடு இல்லாததால் பிச்சை கேட்டு சிறிது சிறிதாக சேமிக்கிறேன் என்றான். சுப்பிரமணியன் அவனிடம் கேலியான சிரிப்புடன், அது நடக்காது. பிச்சை கேட்டால் எத்தனை ஆண்டுகளானாலும் சேமிக்க முடியாது என்றார். ஆனால் குமரன் அமைதியாக, ஐயா அது நேரம் பொறுத்து நடந்தேறுமென்று பதிலளித்தான். இந்த உரையாடல் சுப்பிரமணியனின் மனதை பாதித்தது. அவர் குமரனின் செம்மையான திட்டத்தை சோதிக்க விரும்பினார். அவர் குமரனிடம் ஐநூறு ரூபாய் கொடுத்து, இது உனது கனவுக்கு ஒரு உதவி. ஆனால் இதை உன் திட்டத்திற்காக மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்றார். குமரன் பசியை போக்க இந்த பணத்தை உடனே செலவிடவில்லை. அதற்கு பதிலாக அருகிலிருந்த பழங்கள் விற்கும் இடத்தில் ஐநூறு ரூபாய்க்கு பழங்கள் வாங்கி அவற்றை நகரத்தின் முக்கிய இடங்களில் விற்கத் தொடங்கினான். நான்கு நாட்களில் அந்த ஐநூறு ரூபாய் இரண்டு மடங்கானது. குமரன் தொடர்ந்து அந்த முறையில் பணம் ஈட்டினான். மற்றவர்களின் கண்களுக்கு பிச்சைக்காரனாக தெரிந்த அவன் அடுத்த சில வாரங்களில் சிறு பழக்கடை வைத்தான். மேலும் சில மாதங்களில் அந்த கடை சற்றே விரிவுபடுத்தி ஒரு பெரிய கடையாக மாறியது. ஒரு நாள் குமரனை சந்திக்க சுப்பிரமணியன் வந்தார். குமரனின் முன்னாள் வாழ்க்கையையும் தற்போதைய வளர்ச்சியையும் பார்த்து அவர் ஆச்சரியமடைந்தார். நீ என்னிடம் தவறாக சொல்லவில்லை குமரா. நீ விரும்பியபடி முடிவுகளை மாற்றுபவன். எப்படி இதை சாதிக்க முடிந்தது? என்று கேட்டார். குமரன் சிரித்துக்கொண்டே, ஐயா பிச்சைக்காரனின் புத்திசாலித்தனம் அவன் சூழ்நிலையை சமாளிக்கிறது. பிச்சை கேட்க நேர்ந்தாலும் என் கனவுகளை நான் யாரிடமும் விற்றுவிடவில்லை. முயற்சி தொடர்ந்தால் கையை இழந்தாலும் முயற்சி வாழ்வை மேம்படுத்தும் என்றான். குமரன் வியாபாரம் செய்வதோடு மற்றவர்களுக்கு உதவி செய்யும் முக்கிய நபராகவும் மாறினான். தனது கதையை சொல்லி பல சாதாரணமானவர்களுக்கு உற்சாகமூட்டினான். நாம் நம்முடைய கனவுகளை ஒருபோதும் விற்றுவிடக்கூடாது. திறமையுடன் முயற்சியும் சேர்ந்தால் வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி பெற முடியும் என்பதே இந்த கதை மூலம் நமக்கு சொல்லப்படும் பாடம்.